ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் குரோதி வருடம் தட்சிணாயன புண்ணிய காலம் ஹேமந்த ருது மார்கழி மாதம் ஒன்றாம் தேதி புதன்கிழமை பதினெட்டு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரிய உதயம் காலை ஆறு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம். சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம். இது கடலூர் மற்றும் தென்னார்காடு மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி தேய்பிறை திருதியை பிற்பகல் பன்னிரெண்டு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை உள்ளது. பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் புனர்பூசம் அதிகாலை மூன்று மணி முப்பத்தோரு நிமிடம் வரை உள்ளது. பின்பு பூச நட்சத்திரம். யோகம் ஐந்திரம் இரவு பத்து மணி இருபத்து மூன்று நிமிடம் வரை உள்ளது. பின்பு வைதிருதி. கரணம் வனிசை அதிகாலை ஒரு மணி இரண்டு நிமிடம் வரை உள்ளது. பின்பு பத்திரை கரணம் பிற்பகல் பன்னிரெண்டு மணி ஐம்பத்து நான்கு நிமிடம் வரை உள்ளது. பின்பு பவகரணம். சந்திராஷ்டமம் கேட்டை நட்சத்திரம் அதிகாலை மூன்று மணி முப்பத்தோரு நிமிடம் வரை. பின்பு மூல நட்சத்திரம். மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு ஸ்ரீஹரி சக்கரா செல்வாம்பிகை நாச்சியார். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.